ஞானஜோதி சரணம் எம் குரு பிரானே சரணம். ஞானஜோதி சரணம் எம் குரு பிரானே சரணம். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன். ஆற்றும் மரபணி கண்டு கண் அசைவை மறக்கிறேன்.
அன்பே சிவம். வள்ளுவன் என்ன சொல்லுவான் அந்த ஊடக இயக்கத்துக்கு, வாழுங்கலைங்கிற ஒரு சப்ஜெக்டில் அவர் சொல்லும்போது, அறத்தான் அறம் பொருள் பெற்றான் பொருளால் பேர் இன்பம் காண்பான்பான். அறவழியில பொருள் சேர்த்துறது மனிதனுக்கு பெரும் இன்பத்தை தான் தரும், துன்பத்தை ஒரு நாளும் தராதும்பார் வள்ளுவ பெருமான். கற்றார் கற்றுணர்ந்தார் கல்லாமையும் தெரிந்துணர்ந்தார். கல்லாத வித்தையை கற்றுக் கொடுக்குறோம் குருநாதர். நீ அவன் என்ன போதும், குருக்கிட்ட நின்னா அந்த நிழல்ல இருந்தா போதும். வள்ளுவ பெருமான் சொல்லாத விஷயமே இல்லை, எல்லாத்துக்கும் சொல்லிட்டார். அவ்வளவுதான். அவருடைய நிலைப்பாட்டை தெரிஞ்சு அவர் சொன்னதை கற்றுணர்ந்தாவே நம்ம ஞானம் பெறலாம். ஞானம் என்றால் என்ன? உண்மையா வாழ்றது தாங்க. கள்ளம் கண்டார் கள்ளம் அறுப்பார் கள்ளம் ஒளிவாரு. கள்ளம் விதைக்கப்பட்டிருந்தாலே அங்க வந்து உனக்கு தோஷம், கிரகங்கள் எல்லாம் உன் நீ பிடியில தான் இருப்ப. இடம் கிரகத்தை அறுக்கிற ஒரே இடம் எது? ஆசைகள் தான். ஆசைகளை வேரோடு அழி அழித்தால கிரகம் உங்களை விட்டு போயிடும். எந்த கிரகமும் வேலை செய்யல. சூரியரும் சந்திரரும் காணார், யாரும் வரமாட்டாங்க. எந்த கோலும் உனக்கு வேலை செய்யாது. தன்னிலை மாறான் தவநிலை காண்பான். தவநிலை கண்டாரெல்லாம் இறைநிலை காண்பாரு. ஞான வெட்டியான்ல தான் சொல்றார் வள்ளுவ பெருமான் எழுதுன ரெண்டாவது புக்கு. நீ தானாவே இறைநிலையோட இறை நிலையை, இறைவன் என்றால் என்ன? இறைவன்னா ஒழுக்கமா உண்மையா வாழ்றதே போதும், அதே தவ வாழ்க்கை தான். அந்த நிலைக்கு வந்துட்டாவே இறைவன் அந்த நிலையில் இருக்கான். நீ சமமா இறைவனோட சமமா வாழ்ந்துட்டு போகலாம். இதைத்தான் வள்ளல் பெருமானும் அழகா சொல்லுவார். இருநூத்தி ஐம்பத்தாறு பவனங்கள்லாம் அந்த அந்த நிலையிலெல்லாம் ஞானம் அடைஞ்சிடலாம் அப்படிம்பார். ஒன்றும் நீ பெருசா வந்து தவம் பண்ண வேணாம், நீ ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேணாம், நீ உண்மையா வாழ்ந்தினாவே போதும். அதுதான் இறைநிலை. இறைவன் நிலை என்றால் என்ன? உண்மையா வாழ்றது. அன்பு மரணும் உடைத்தாய் அறமும் உடைத்தாயினும் இல்வாழ்க்கை பண்பு பயிரும் அதும்பார். அன்புன்னா என்ன? என்ன பொருளை குறிக்கிறது அன்பு? கள்ளமில்லாத அன்பும் கபடில்லாத வார்த்தையும் சொல்ல ஒரு குறைவில்லா சிந்தனையும் பார். தேரையர் கூட அழகா சொல்றார். கள்ளமில்லாத அன்பு, கபடில்லாத வார்த்தை. கள்ளமில்லாத அன்பு இருக்கிற இடத்துலதான் கபடு வார்த்தை இருக்காதுங்கிறார். பாருங்க, சொல்ல ஒரு குறையில்லாத மனம், அந்த மனம் தெளிவா இருக்கும், பூ மாதிரி இருக்கும். வள்ளுவருமான் அதான் சொல்றார். அன்பு அறம். அறம்னா என்ன? அறம்னா வாய்மைங்க. கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்கணும்னு சொல்றார் வள்ளுவ பெருமான். அன்பு அறம் உடைத்தாயினும் இல்வாழ்க்கை, அந்த வாழ்க்கை பண்பும் பயனா இருக்குங்கிறார். அந்த மாண்பு என்னவா இருக்கும்? அன்பு பயனா இருக்கும். வள்ளுவ பெருமான் இதையே அறம் சொல்றாரு. தேரையர் என்ன சொல்றாரு? கபடில்லாத வார்த்தைங்கிறார். சொல்ல ஒரு குறைவில்லாத சிந்தனை. சிந்தனையில கூட எந்த களவும் இல்லடா, டேய் ரெண்டு கடைபிடிங்க அப்படிம்பார். இல்லறத்துக்கு ரெண்டே விஷயம்தான். இந்த இல்லறத்துல கடைபிடிக்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டோம்னா வாழ்நாள் பூரா அவன் தெளிந்த ஜோதியாவே இருப்பான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இறைநிலையே அதுதான். வள்ளுவன் ஒரு குறளே போதும் ஞானடைய. எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒவ்வொரு குறளை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவே போதும். கடைசியா சொல்லுவாரு, வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கூடி தொகுத்தாருக்கும் துய்த்தல் எரிதும்பார். வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் எழுதும் போதே எழுதிடுவான், யாருக்கு யாரு யாருக்கு என்ன இருக்கு என்ன என்ன இருக்குன்னு. வகுத்த வகை என்னவோ அந்த வகை தான். கோடி நீ முயற்சி பண்ணாலும் உன்னால் அது நடக்காதுங்கிறார், துய்த்தல் எரிதுங்கிறார். அப்ப வள்ளுவன் சொன்ன அந்த அன்பு, உண்மையான அன்பு மனைவி பேர்ல வைக்கிறதும், அறமும் சொல்லக்கூடிய வாய்மையா உண்மையா பொண்டாட்டிட்ட வாய்மையாவே வாழ்றதும் இருந்துட்டா அப்படின்னு சொல்ல போனா அந்த இல்லற வாழ்க்கை பண்பும் பயனும் அதுவா இருக்குங்கிறார். இந்த நிலையில ரெண்டு விஷயத்த மக்கள் மனிதன் கடைபிடிச்சானாவே அவன் இறைவனுக்கு சமமானவன். அவன் மனைவிட்டே இவ்வளவு அன்பா இருக்கிறவன் மக்களிடத்துல எப்படி இருப்பான், எல்லா இடத்துலயும் எப்படி இருப்பான், உண்மையா தானே இருப்பான். கபடல்லாத வார்த்தை பேசுறவன் என்னைக்கு எப்படி இருப்பான், நேர்மையா இருப்பான், நேர்மையா இருக்கும், அமைதியா இருப்பான். அமைதியா இருக்கிறவன் வாழ்நாள்ல தவம் தானாவே நடக்குங்கிறார். தன்னிலையே ஒருத்தன் நினைக்காதவன் தவநிலை அறிய முடியாது. தன்னிலை காணார் தவநிலை அறியார், தவம் காணாரெல்லாம் யமன் கழிந்துடுவானே, யமன் அடிச்சிருவான்டா அவன் அப்படிங்கிறார். எளிமையா சொல்றார் தேரையர். அதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல குரு வழிபாடு வேணும். குரு வழிபாடு இல்லைன்னா நீங்க இந்த விஷயம் விளக்கமே கண்டுபிடிக்க முடியாது. வள்ளுவன் இரண்டு விதமான விளக்க பொருள்களோட அமைந்து அம இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான். ஒண்ணு ஞானத்துக்கு எடுத்துக்கலாம், அறிவு சார்ந்து வாழும் கலையில வச்சுக்கலாம். ஆனா அவர் ரெண்டு விதமான அறுத்த பொருள் கொண்ட மாதிரி இருக்கும் வள்ளுவருமான். எல்லா அறிஞர்களும் மனிதனுக்கு பயன் தர மாதிரியான விளக்குரைகளை தான் அதை எழுதியிருப்பாங்க. ஞானத்துக்குள்ள விளக்குறை எழுதுவது ஞானம் பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த பொருள் ஞானத்தை குறிக்கும்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்ல முடியாது. அவ்வளவுதான். இந்திய அரசாங்கத்தில் அந்த சீல்ல கூட வாய்மையே வெல்லுன்னு எழுதியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம அது மாதிரி வாழ்றதுக்கு நல்ல தாய்ந்தர் பிறந்து அம்சத்துல பிறக்கணும். அதான் வள்ளுவருமான் சொல்றார். வகுத்தான் வகுத்து வகுக்கும் போதே உனக்கு பிறப்பினுடைய கருமங்கள் எல்லாம் இப்படித்தான் எழுதப்பட்டிருக்கும். நீ அங்கெல்லாம் போய் ஜெயிக்க முடியாதுங்கிறார். உன் கர்ம வினை எவ்வளவோ அவ்வளவுதான். நம்ம நினைக்கிறோம் இதை சாதிச்சிட்டோம், அதை சாதிச்சிட்டோம், நம்ம இதை பண்ணிட்டோம், நம்ம திறமையால் அதை செஞ்சோம், ஒண்ணுமே கிடையாது. எந்த வழியில இந்த ஆன்மா நம்ம பிறப்பெடுக்கிறோமோ அந்த வழியில தான் தாய்ந்தர் அமைவான். எந்த வழியில வந்தோமோ அந்த வழியில தான் பிறப்பு கிடைக்கும், அப்பா அம்மா கிடைப்பாங்க. நல்லார் காண்பார் நல்லார் நல்கிடுவார் நல்லார் நல்கிடும் நாமமெல்லாம் அவ்வளவுதான். நமச்சிவாயன்னு சொல்றதுக்கு பிறப்புல உன் நாவில வரணுங்கிறதுக்கு சுந்தரர் அழகா சொல்லுவாரு, சிரத்தம் வேணும்னு. அதுக்கு உனக்கு அம்சம் வேணும். அந்த அம்சம் இல்லைன்னா நீ அந்த சிவநிலையெல்லாம் தொட முடியாது. அதுக்கு நல்ல குரு வழிபாடு இருந்தால் தான் சிவநிலை அடைய முடியும். நல்ல தாய்ந்திருக்க பிறந்தாதான் நல்ல குருவை காட்டி கொடுப்பாங்க. அப்பதான் குரு இருந்து போய் இதை சொல்லி தருவான், இதை செய்யலாமான்னு குரு கிட்ட போய் கேட்குற எல்லா விஷயமும். ஆசை இல்லாதவனுக்கு எந்த துன்பமும் இல்லை. ஆசை இல்லாதவன் அழுவ தேவையில்லை. ஆசை இல்லாதவன் சிரிச்சிருக்க மாட்டான். சிரிக்காத யாருமே பூமியில அழுவ தேவையில்லை சாமி. எளிய தத்துவம். ஒவ்வொரு பொருளையும் துன்பம் மறைஞ்சே இருக்குதுங்கிறார் வள்ளுபெருமான். எல்லா பொருளையும் துன்பங்கள் மறைஞ்சிருக்கு. நம்ம என்ன இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம்? ஒரே வரியில சொன்னா ஆசைகளை குறைச்சிக்கலாம் சாமி, வேற எல்லாம் ஒவ்வொரு பொருளை கண்டு நீ சிரிச்சிருக்கிறியா, அப்ப நீ அதுக்கெல்லாம் அழுதாகணும். அப்ப சிரிக்கிறத என்ன பண்ணலாம், குறைச்சிக்கலாம். பொருள் தேடி மண்ணுலகில் வாழ்வார், பொருள் காணார், கர்மம் அனைத்தும் அனுபவிப்பார், துன்பத்தை பெற்றே மண்ணுலகில் மாழ்வாரே. தேரையர் சொல்றார் பார், டே நீ தேடி போற பொருள் எதுவும் உனக்கு ஒழுங்கா கிடைக்காது, கிடைச்ச பொருளை எது நீ நிம்மதியா அனுபவிக்க மாட்ட. கூற்றறியார் குருவழி காணார், மற்றும் பொருள் ருசிப்பார். இவன் அந்த பொருளை எதையுமே ஒழுங்கா ருசிக்க மாட்டான், உன் குருவழியிலே நிற்க மாட்டான், இவன் எதுக்கும் தெரியாது, பிறப்புக்கு நோக்கம் இல்லாதவன், அவன்கிட்ட பேசாதறாங்கிறார். எதையும் முழுமையா அனுபவிக்க மாட்டான். அப்படி முழுமையா அனுபவிச்ச ஒரு துன்பம் வந்தா கூட பரவாயில்ல சாமி. காணார் சுவை எய்தும் எய்தார். டேய் காண பார்க்காதவன் சுவை அறிய முடியாது. காணார் சுவை உழுந்தும் கண்டுணர்ந்தார். டேய் அவன் கண்டுட்டான்டா. தெட்டார் தெளிந்தார் சிவநிலை காண்பார். தெற்று தெளிந்த நிலை, அது என்ன நிலை? சிவநிலைங்கிறார் தேரையர். ஒரு பொருளை முழுமையா கரையிறது, ஒரு பொருளோட முழுமையா இருக்கிறது, ஒரு பொருளோட ஆனந்தமா இருக்கிறது. எந்த பொருளை எடுக்கிறாங்களோ அந்த பொருளை ஆனந்தமா அப்படியே எடுத்துக்கிறது. பொருள் இல்லாத நாட்டில் வாழ்ற இந்த உலகத்துல பொருளை தேடி போறதுனால ஒரு அறு சுவையை கூட நம்மளால ஒழுங்கா உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு மனமும் உடம்பும் ஃபர்ஸ்ட் மனசு இல்லைங்க. ஒரு பொருளை அனுபவிக்கிறோம், ஒரு பொருளை ருசிக்கிறோம், அறுசுவையும் ருசிக்கிறோம், நல்லா சாப்பிட்றோன்னா அதை ஆறமர உக்காந்து ஒவ்வொரு தன்மையும் உணர்ந்து ரசிக்கும் போது உணவை சாப்பிட்ட பின்னாடி அந்த உணவு உனக்கு ரெண்டாம் நாள் தேவைப்படுதான்னு பார்த்தா இருக்காது. பத்து நாளைக்கு அந்த எண்ணம் இருக்கும் உனக்கு, இது இப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது போதும். அந்த பொருளை இருந்து நம்ம வெளியே போயிடுவோம். பொண்டாட்டி நேற்று ஆக்கி போட்ட சோறு இன்னைக்கு என்னன்னு கேட்டால் தெரியாது, நேற்று என்ன சாப்பிட்டோம் தெரியலையே, என்னமோ போட்டாப்பா மறந்துடுறோம்ல. காரணம், நீ எந்த பொருளோடையும் ஒழுங்காவே நீ வாழல, கலக்கலங்கிறாரு தேரையர். நீ எந்த பொருளும் ருசியாவே அனுபவிக்கல. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளுமே மேப்பே மேப்பல்ல மேயிற மாதிரி அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே மாடு மாதிரியே போயிட்டுருக்கோம். நம்மெல்லாம் மனித பிறப்புலாம் சொல்ல முடியாது, மாடு மாதிரி மேப்பில் மேய்ஞ்சிட்டு அப்படியே போயிட வேண்டியதான். அப்புறம் திரும்பவும் மேய வேண்டியதான், திரும்பவும் வாழ வேண்டியதான், அப்புறம் வாந்தி எடுக்க வேண்டியதான். அதெல்லாம் வந்து எல்லாம் கொண்டுட்டு போய் நம்மளை எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்க்கறதுக்கான எல்லா வழிகளும் நம்மளே செஞ்சுக்கிறது தான். அதான் பண்ண வருது, நம்மளே போகிறதான், வரவே மாட்டான். திருதாயுகம் முடிஞ்சு கலியுகம் பிறக்கிறப்ப சொல்றார் கிருஷ்ணர், சொல்றார் பாருங்க. அப்பெல்லாம் திருதாயுகத்தில் வந்து யமபிரான் வந்து கீழே இருந்து சொல்லுவாராம், எல்லாம் வாடா உங்கள் பையனுக்கு வந்து இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு, சீக்கிரம் வர சொல்லு, அவனுக்கு நாள் முடிஞ்சிடுச்சின்னு. எல்லாம் வந்து போயிடுவாங்க, அவன் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து எந்த பொருளும் வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுற மாதிரி இல்லை, ஆசைகளே கிடையாது. ஆசைகளே இல்லாத ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாத, கல்யாணம் இல்லாத ஒருத்தன் வந்து இருக்கிறான்னா அவன் கூப்பிட்டா அவன் என்ன பண்ணுவான்? எதுவுமே இல்லைன்னா என்ன வேலைங்க, கூப்பிட்டா எங்க இருந்தாலும் ஒன்று தானே. ஆனால் கலியுகத்தில் இவ்வளவு பொருளை படைச்ச பின்னாடி அவன் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான் சாமி, தர தரன்னு இழுத்தா கூட வரமாட்டேங்கிறான்னு போய் கிருஷ்ணர்கிட்ட படைச்சவர்கிட்ட போய் சொல்றே, என்னய்யா நீ அவன் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான், அவனை பிடிச்சி நான் தர தரன்னு இழுக்கிறதா இருக்குது, அவன் அவன் பிள்ளைகள்லாம் கத்துதுவே, அவன் பொண்டாட்டிலாம் திட்டுறான், நானா போய் வந்து இனிமேல் எவனுக்கு ஏட்டெடுத்த பார்ப்பது கிடையாது அப்படிங்கிறார். அப்படியா கலியுகம் அப்படியாயிடுச்சா, என்ன காரணம் அவன் வரமாட்டேங்கிறான்? அவனுக்கு எல்லா பொருளும் ஆசைகளை படைச்ச உடனே எதுவும் விட்டுட்டு வரமாட்டேங்கிறான். ஓ அப்படியா, சரி போ, இனிமே உனக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் அவனா வரிசையா நிற்கிற மாதிரி பண்ணிட்டா அப்படிங்கிறாரு. எப்படி அதை செய்வே அப்படிங்கிறான். அவர் சொல்றாரு, ஆசைகளை துரிதப்படுத்து அப்படின்னாரு. ஆசைகளை அதிகப்படுத்த அவனுக்கு. மாயை முன்னப்பட அப்படின்னாராம். ஞானத்தை அழுத்தெடுத்துரு, மாயை முன்னப்பட, போகத்தை அதிகம் பட, எதையும் அவன் முழுமை பெறாத மாதிரி படைச்சிரு, எதையுமே அவன் முழுமை அடையாம படைச்சிரு, அவனுங்கெல்லாம் ஈஸியாக வந்துருவானு அப்படின்னாராம். ஈஸியானா நான் போய் கூப்பிட தேவையில்லைண்ணா, எதுக்குடா போய் கூப்பிட்றாதான், கூப்பிட்டா தர தரன்னு இழுத்தும் வெள்ளான்ட்ட, நீ போய் உன் வீட்டில் உட்காந்துரெல்லாம் வரிசையாக அங்கே வந்து நின்றுக்கணும், நீ கணக்கு சீக்கிரம் முடிச்சுக்க அப்படின்னாராம். எல்லா பொருளுடைய ஆசைகளும் துரிதப்படுத்தி விட்டார், வேகப்படுத்துறார். அந்த உணவை வேகப்படுத்துறது, இந்த இதை பண்ணுறது, அதை பண்ணுறது, வண்டியை நிறையா கொடுக்கறது, பைக்கு நிறையா கொடு, எல்லாம் போய் எல்லாம் எல்லாம் உளுந்தெல்லாம் வந்துடுவானுவாங்க, பிரச்சனை இருக்காது உனக்கு. காராக ஒரு நூறு ஆயிரம் காரை போட்டுவிடு, அப்புறம் பிளைட்டையும் போட்டுவிடு, அவன்லாம் அவன் அவனே முடிச்சுக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி அவனே கண்டுபிடிச்சிக்கோண்டா அப்படின்னாராம். அவன் அறிவுக்கு அவன் ஞானத்துக்கும் அவன் ஞானம் பெற மாட்டான். மண்ணுலகில் மா மாளும் வித்தையெல்லாம் தானாவே கற்றுக்கொள்வான். போச்சா? ஒன்று உன்னுடைய எல்லா கண்டுபிடிப்பும் என்ன சொல்றார் வள்ளுவர் பெருமான்? வேற என்ன சொல்றாரு? எல்லாம் மரணத்துக்கான முயற்சியை நீங்க ஈஸியாக கையில் எடுத்துக்குவீங்க, அதனால நானா வரமாட்டேன், தரத்தன்னு எடுத்துட்டு போக மாட்டேன், நீங்களா வந்துடுவீங்கன்னு சொன்னா, இதெல்லாம் ஊர்ல சொன்னா அடிக்கிறதுக்கு வருவான் கலியுகத்துல. ஆனால் உண்மையே அதுதான். நீ என்னதான் நீ விஞ்ஞானம் படைங்க, என்ன விஞ்ஞானம் வேணா படைச்சிக்கங்க, ரெண்டு விஷயத்தை உலகத்தில் உங்களால் செய்யவே முடியாது. ஒன்று, ரத்தத்தை உற்பத்தியாக பண்ண முடியாது சாமி இந்த உலகத்தில். திரிஞ்ச வந்த மோரில் இருக்கக்கூடிய வெண்ணெயை ஒன்றால் மோரில் கரைக்கவே முடியாது. இந்த ரெண்டு என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு உலகம் அழிஞ்சு போயிடுங்க. எளிமையான தத்துவங்க. வெண்ணெயை கரைக்க முடியுமா? வெண்ணெய் வெளியே வந்த பின்னாடி எவ்வளோ அடிபட்டு வெளியே வந்திருக்குது. இதாங்க மனிதனுடைய பிறப்பு. அழியாத இந்த உலகத்தில் வந்து காப்பாற்றக்கூடியது எத்தனை வருஷம் வெண்ணெய் என்ன கிடாது? நெய் ஆயிரம் வருஷம் கிடாது சாமி நெய். தேன் அது மாதிரி தான். திருவாசகத்தை ஏன் தேனோட ஒப்பிட்டாங்கன்னா ஆயிரம் ஆண்டு கிடாது, யுக யுகமாக தேனும் கிடையாது. அதான் ஆனை ஒரு காலம், பூனை ஒரு காலம். ஆனைக்கு ஒரு காலம், பூனைக்கும் பூனையில் வந்த நெய்யும் ஆனையில் இருக்கக்கூடிய மாட்டினுடைய நெய்யும் ஆயிரம் ஆண்டுகள் கிடாத ஒரு உலகத்தில் ஒரு பொருள் இருக்குதுன்னா இது ஒன்று தான் இருக்குது, ரெண்டு பேர் இருக்காங்க. அழியாத இரண்டு பொருள். இப்போ கீழே கிடந்த வெண்ணெய் எதுலையும் தொடாமல் நின்னா ஆயிரம் ஆண்டு நிற்கும். ஒரு பாட்டிலையே எதுலையோ நீ வந்து தேனை வச்சுட்டேன்னா ஆயிரம் ஆண்டுகள் நிற்கும் இந்த பூமியில், கிடவே கிடாது. தேனில் விழுந்த பொருளும் கெடாதுங்க. யுக யுகமாக இந்த பூமியில் இப்படி தான் இருக்குது. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மனிதர்கள் நம்ம என்ன பண்ணணும்? ஆசைகளை குறைச்சிக்கிறது நமக்கு நல்லது. ஆசைகளை இருக்க இருக்க அதிகமாக தான் வரும். என்ன பண்ணுறது? பொருள் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். போதுன்னு சொல்கிறோமா? ஒரு பொருளை போதுன்னு சொல்லணுமில்ல, போதுன்னு சொல்லணும் சாமி, போதுன்னு சொன்னால் உனக்கு ஞானம் வேணும். இப்போ பரவாயில்ல சாமி, அதில் வர துன்பத்தை குறைக்கலாம் சாமி. வேற என்ன மனித குலம் பண்ண முடியும்? எந்த பொருள் தேடி போனால் மட்டும் கீழே கிடைக்க போதா உடனே? அதுக்கு உழைப்பு வேணுங்கிறார் வள்ளுவ பெருமான். என்ன வரணும்? ஆ, அதான் சொல்றார், அறத்தான் அறம்பொருள் பெற்றான் பொருளால் பேரின்பம் காண்பான். அறமில்லாத எல்லா பொருளும் துன்பத்தை கொடுக்குங்கிறார். உழைச்சி சம்பாதிக்கணும். உழைச்சி சம்பாதிக்கிற எல்லா சம்பாதிக்காத எல்லா பொருளும் துன்பத்தை அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக கொடுக்கும். ஆனால் உழைச்சி சம்பாதிச்ச பொருள் ஒரு இன்பத்தை நுகர்ந்து ஜென்மம் பூரா வச்சிருக்கும். ஆனால் அதுக்கு லேட் ஆகும்ல. நல்லா ஒரு வீடு கட்டவே உனக்கு முப்பது வருஷம் ஆகிப்படும். ஒரு கூரை வீடு கட்டி, ஒரு நல்ல வெள்ளை வீடு கட்டி, ஒரு செங்கலை வச்சு இவங்களுக்கெல்லாம் கூலி கொடுத்து ஒரு வீட்டை கட்டி அதில் படா சிவான்னு உட்கார்றதுக்கு எத்தனை வருஷம்?
ஒரு முப்பது வருஷம் இருபது முப்பது வருஷம் ஒருத்தன் நேர்மையாக உழைச்சானா, நீ இந்த வாய்மையாக வாழ்ந்தினாவே தவம் தானாக கை கொடுங்கிறாரு. மன்னவனுக்கு பத்து குறள் சொல்லிவிட்டாரு, துறவிக்கும் பத்து குறள் சொல்லியிருக்காரு, மருத்துவனுக்கு பத்து குறள், நெசவு செய்கிற ஆளுக்கு பத்து குறள், கற்புள்ள மங்கைக்கும் பத்து குறள். வள்ளுவன் சொன்ன வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாவே, அறப்படி வாழ்ந்தாவே நம்ம ஞானம் அடையலாம், எளிமையா வாழ்ந்துடலாம். இதெல்லாம் படிச்சு வாழலன்னா அதான் சொல்றாரு பாருங்க, கற்க கசடர. இவ்வளவும் நான் உங்களுக்கு உபதேசம் கொடுத்து சொல்லியிருக்கேன்னா நீங்க அதுபடியும் வாழலைன்னா நீ என்னங்க மனித பிறப்பு? கற்காததெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, தேவையில்லாத விஷயம் பூரா தெரிஞ்சுக்கிறது உடம்புக்கு ஈனம்னு சொல்றாருங்க. அதை நீ இதெல்லாம் கடைபிடிக்கலைன்னா நீ எப்படி ஞானம் அடைய போறேன்னு வள்ளுவருமான் ரொம்ப ஒரு இடத்துல புலம்பியிருக்காருங்க. இதே மாதிரி போயிட்டு இருந்தோமா நம்ம இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த பூமியில தங்கி இருக்க போறோம்? உனக்கு கூடும் சொந்தம் இல்ல, குளமும் சொந்தம் இல்ல அப்படிங்கிற உனக்கு எதுவுமே முற்று பெற்றோமா அந்த விஷயத்துல? முற்று எனக்கு இது போதுண்டா டே, இன்னையில இருந்து நான் சைவத்துக்கு மாற போறேன். ஒரு ஆள் சொல்லுங்க சொல்லுங்க, நான் இன்னையில இருந்து நான் சைவத்துக்கு வரேங்க, இவ்வளவு தூரம் கேட்டு வந்துட்டேன், அதை நான் சாப்பிட்டு சலிச்சிட்டேன், அதை நான் ருசிச்சு அறிஞ்சிட்டேன், இந்த ருசியில நான் முற்று பெறேன் சொல்லுங்க, முடியுதா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் வினையை தேடி போறது என்னது? வினையை தேடி போய் வாந்தி எடுக்கிறது. சரி, அதேச்சும் முடிஞ்சதா வினையும்? அது முடியாது. அப்ப என்னடா நீங்க எல்லாம் பிறப்பு? கலியுகம் எளிமையா கொண்டுட்டு போறாங்கிறார். ஏமபிரானே, நீ வந்து வருத்தப்பட்டு எவன் வீட்டுக்கும் போய் தர தரன்னு இழுக்காத, இவனுங்கெல்லாம் வரிசை பிடிச்சு நிற்பானுவ, எல்லாம் தானா அவெல்லாம் வந்துருவானு, சிவா தானா வந்துருவானு, நீ கவலைப்படாத, உன் ஊடு தேடி வருவானு. இந்த ரகசியத்தை எவன் ஒருவன் அறிகின்றானோ, எவன் ஒருவன் இந்த நிலையெல்லாம் இருந்து தகர்த்தெறிகின்றானோ, எவன் குரு வழிபாட்டில் நிற்கின்றானோ அவன் மட்டும்தாங்க இந்த பூமியில சிந்திக்க கூட வாய்ப்பு கொடுப்பான். நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு கணம் யோசிச்சு நின்ட்டான்டா அப்படிங்கிற வாய்ப்பே எப்ப கிடைக்கும்? ஒரு குருக்கிட்ட நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த உபதேசம் கேட்கும் போது, டே நம்ம ஏமாந்துட்ட மாட்டேறது, பிறப்புக்கு நோக்கெல்லாமே போயிட்டோம்ல, பொருளை மட்டும்தான் தேடிட்டோம், ஒரு ஞானமும் நம்ம எதுக்கு பிறந்தோம்னு அறியவே இல்லை. இந்த அறியாமை இருக்க வரலாம் அவனுடைய செயல்பாட்டில் நம்ம அடிமையா இருக்கிறோங்க. அவனுடைய அவன் படைச்சவனுடைய ஆசைகளுக்கெல்லாம் நம்ம அடிமையா வாழ்ந்துட்டோம். என்னைக்கு நீ சுயமா வாழ்றது? என்னைக்கு நம்ம சுயமா சிந்திக்க போறோம்? சுயமா சிந்திக்கிற அறிவே மண்ணுலகத்துல மனிதர்களுக்கு கிடையாது. எல்லாம் வந்துடும் சாமி, எல்லாம் வந்த பின்னாடி அதுல இருந்து விடுதலையாக கத்துக்கோ, அதை எல்லாத்துக்கும் ஆசைப்படாத, அதெல்லாம் கடந்து போது போட்டு போய் பொழப்பாரு. ஆடாத ஆட்டம் ஆடினாலும் தாண்டவ கோனே, காரியத்தின் மேல் கண்ணு போயிடா தாண்டவ கோனேன்னா. ஆடாத ஆட்டங்கிறார். என்ன ஆட்டம் அது? உலகில் ஆடுற ஆட்டம் தான் ஆடாத ஆட்டம், பெரும் ஆட்டம் அது. எம்பிரான் ஆட்டம் மாதிரி அது ஆட்டக்குது. தாண்டவம் யாருது? எம்பிரானுடைய தாண்டவம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் நுணுக்கமா ஒரு ரகசியத்தை உடைச்சு விடுறான் இந்த ரெண்டு வரியில. தாண்டவ கோனே, தாண்டவ கோன் ஒருத்தன் ஆடிட்டு இருக்கான். யாரு? எம்பிரான். அவனிடந்து நீங்காத நிலையை பெறுங்கிறார். இந்த மாய பொருளை போயிட்டு இருக்கோம், ஆடிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுரு. தாண்டவம் ஆடக்கூடிய மூர்த்தம் இருக்கக்கூடிய எம்பிரானை இறுக்கி புடி, இறுக்கி புடி. அவன் நிலை அவன் தான். அதான் சொல்றான், நீங்காதான் தாழ்வாக. அவனை எப்ப ஒருவன் இறுக்கி பிடிக்கின்றானோ இது பொய்யும் இதுதான் மெய்யின்னு எப்ப நினைக்கின்றானோ அவன் குருவழியில் நின்று வித்தகத்தவனா இருப்பான். அவனே ஞானத்தின் முதல் படியை தொடுவான். இதாங்க ஞானம், இதுதான் முதல் படி நிலை. ஒண்ணு போதுங்க அதுக்கு. சிவா.